வணக்கம். இது Tamilwin மதிய பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரவிராஜ் படுகொலையின் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி மொட்டுவின் அதிரடி அறிவிப்பு. நாட்டை வந்தடைந்த ஜனாதிபதி அநுர. துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மற்றுமொரு குற்ற கும்பல் உறுப்பினர் கைது. யாழ் செம்மணியில் வெடிக்க உள்ள மாபெரும் போராட்டம். கோடீஸ்வர வர்த்தகருடன் மறைமுக டீல் போடும் JVP அம்பலப்படுத்தும் விமல் வீரவன்ச. நெட்டம்போவில் வாகனம் ஒன்றின் மீது காவல்துறை துப்பாக்கி சூடு, மூவர் கைது. சர்வதேச நீதி கோரிய உண்ணாவிரத போராட்டம், ஐநாவிற்கு பரந்த முக்கிய கடிதம்.
தொடர்பான விரிவான செய்திகள். போதைப்பொருள் விவகாரத்தில் சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி நடராஜ ரவிராஜனின் படுகொலை விவகாரத்தில் சந்தேக நபர் அல்ல, அவர் சாட்சியாளர் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
அவருக்கு எதிராக இந்த விடயத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் சாகர காரியவசம் சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற நேர்காணலின் போது சம்பத் மனம்பேரி நடராஜா ரவிராஜ் படுகொலையின் சந்தேக நபர் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டு கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த சாகர காரியவசம், சம்பத் மனம்பேரி நடராஜா ரவிராஜ் படுகொலை விவகாரத்தில் சந்தேக நபர் அல்ல, அவர் சாட்சியாளர். அவருக்கு எதிராக இந்த விடயத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. இதனை நான் ஆராய்ந்து பார்த்தேன். ஊடகங்களில் இவ்விடயம் வெளியானதன் பின்னர் ஆராய்ந்து பார்த்தேன். கட்சியின் வேட்புமனு வழங்கும் போது சகல உறுப்பினர்களும் சத்திய கடதாசி வழங்கினார்கள். அதில் இவர் இந்த விடயம் பற்றி எதுவும் குறிப்பிட்டிருக்கவில்லை. எமது கட்சி சார்பில் பல்லாயிரக்கணக்கானோர் தேர்தலில் முன்னிலையானார்கள். இவற்றில் குற்றவாளிகளும் சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களும் இருக்க முடியும். அனைவரின் பின்னணியும் எமக்கு தெரியாது எனவும் அவர் தெரிவித்தார்.
ஜப்பான் மற்றும் ஐக்கிய அமெரிக்காவுக்கான தனது உத்தியோகபூர்வ விஜயங்களை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டை வந்தடைந்துள்ளார்.
அதன்படி அவர் இன்று காலை 9:30 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பானுக்கான விஜயத்துக்கு முன்னர் ஜனாதிபதி அமெரிக்காவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்டிருந்தார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் பல சிரேஷ்ட அரசாங்க அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் ஜனாதிபதியுடன் பயணித்திருந்தனர். இந்த குழுவினர் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான UL 403 மூலம் விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்ட சந்தேக நபரான ஸ்ரீதரன் நிரஞ்சன் என்ற டிங்கர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்ட அவர் பின்னர் பேலியகொட காவல் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு 15 வசிக்கும் 36 வயதுடைய இந்த சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பழனி சிரான் குளோரையன் அல்லது கொச்சிக்கடை சிரானின் சீடராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிராண்ட்பாஸ் காவல்துறை பிரிவில் உள்ள மகவத்த பொது மயானத்திற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் ஒருவரை சுட்டுக் கொன்ற குற்றத்துடன் தொடர்புடைய சம்பவத்தில் வந்த காரின் சாரதியாக இவர் செயற்பட்டதாக கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி அன்று பேலியகொட காவல்துறை பிரிவில் உள்ள ஸ்ரீ ஞானரத்ன மாவத்தையில் ஒருவரை சுட்டுக் கொன்று மற்றொரு நபரை கடுமையாக காயப்படுத்திய குற்றத்தை செய்த தேவையான துப்பாக்கிகளை கொண்டு சென்றதாகவும் இவர் தேடப்பட்டு வந்தார். இந்த நிலையில் அவருக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்த போதிலும் விசாரணையில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி அன்று வெளிநாட்டுக்கு தப்பி சென்றது தெரிய வந்தது. இந்த சந்தேக நபர் புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட உள்ள நிலையில் பேலியகொட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பமாகி நண்பகல் 1 மணி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணியா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டத்தை ஆரம்பித்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்பிற்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். இந்த போராட்டத்தில் அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டு அந்த அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜேவிபி கட்சி மற்றும் கோடீஸ்வர வர்த்தகர் தம்மிக பெரேரா ஆகியோருக்கு இடையே மறைமுக டீல் ஒன்று இருப்பதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், பலவத்தையில் உள்ள JVP கட்சியின் தலைமையகத்திற்கு தேவைப்பட்ட தரை ஓடுகளை கோடீஸ்வர வர்த்தகர் தம்பிக பெரேரா இலவசமாக வழங்கியிருந்தார்.
தம்மிக பெரேராவிற்கு சொந்தமான நிறுவனங்களில் JVPயின் அனைத்து நிறுவனங்கள் தொழிற்சங்கம் ஊடாக எந்தவொரு வேலை நிறுத்தமும் மேற்கொள்ளப்படக்கூடாது என்ற இணக்கப்பாட்டின் அடிப்படையிலேயே அவர் அவ்வாறு தரை ஓடுகளை இலவசமாக வழங்கினார். அதேபோன்று கட்சியின் தலைமையகத்தை நிர்மாணிப்பதற்கான சீமெந்து உள்ளிட்ட பொருட்களும் அவ்வாறே JVPயின் தொழிற்சங்கம் இருந்த நிறுவனங்களில் இருந்து இலவசமாக வழங்கப்பட்டிருந்தது. அவ்வாறு இலவசமாக கிடைத்த பொருட்களை கொண்டு பலவத்தை மற்றும் கடவத்தை பிரதேசங்களில் 2 தனியார் இல்லங்களும் நிர்மாணித்துக் கொள்ளப்பட்டன என்றும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். எனினும் சம்பவம் நடைபெற்ற காலப்பகுதியில் அனைத்து நிறுவனங்கள் தொழிற்சங்கத்தின் பிரதானியாக அமைச்சர் வசந்த சமரசிங்க செயற்படவில்லை என்றும் அவருக்கு முந்தைய காலத்தில் குறித்த சம்பவம் நடைபெற்றதாகவும் அவர் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.
நிட்டம்புவ உதமிட்ட பகுதியில் சிற்றூர்தி ஒன்றின் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர்.
தங்களது உத்தரவை மீறி செல்ல முற்பட்ட வேளையிலேயே காவல்துறையினர் குறித்த சிற்றூர்தியை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதையடுத்து குறித்த வாகனத்தில் பயணித்த 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
கடந்த 25ஆம் திகதி அன்று யாழ்ப்பாணம் செம்மணி மற்றும் கிழக்கு மாகாணத்திலும் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டத்தின் ஊடாக சர்வதேசத்திற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் மீது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் இன அழிப்பு மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டியும் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை முற்றாக நிராகரித்தும் செம்மணி மற்றும் வடக்கு கிழக்கில் உள்ள நூற்றுக்கணக்கான மனித புதைகுழிகள் விவகாரத்திற்கு காலம் தாழ்த்தாது விரைவான சர்வதேச சிறப்பு சுயாதீன விசாரணை ஆணையகத்தை நியமித்திட கோரியும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த கடிதத்தில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் வலியுறுத்தி கூறியுள்ள விடயங்களை வன்மையாக கண்டிப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் அனைத்து வகையான உள்நாட்டு பொறிமுறை மற்றும் காணாமலாக்கப்பட்டோருக்கான அலுவலகம் ஆகியவற்றை முற்றாக நிராகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு தொடராது நிறுத்துவதற்கு பின்னரும் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தை கேட்டுக் கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரவிராஜ் படுகொலையின் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி மொட்டுவின் அதிரடி அறிவிப்பு. நாட்டை வந்தடைந்த ஜனாதிபதி அநுர. துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மற்றுமொரு குற்றக்கும்பல் உறுப்பினர் கைது. யாழ் செம்மணியில் வெடிக்க உள்ள மாபெரும் போராட்டம். கோடீஸ்வர வர்த்தகருடன் மறைமுக டீல் போடும் JVP அம்பலப்படுத்தும் விமல் வீரவன்ச. நெட்டம்போவில் வாகனம் ஒன்றின் மீது காவல்துறை துப்பாக்கி சூடு, மூவர் கைது. சர்வதேச நீதி கோரிய உண்ணாவிரத போராட்டம், ஐநாவிற்கு பரந்த முக்கிய கடிதம்.
இத்துடன் Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.